சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமி பார்த்துட்டு வரோம். thirupukali ஒண்ணுல பதினேழு. முன்னிய கலைப்பொருள் மூவுலகில் வாழ்வும் பண்ணிய ஒருத்தர் பழவூர் வினவின் ஞாலம் துன்னிமை யோர்கள் துதி செய்து முன் வணங்கும் சென்னியர் விருப்புறு திருப்புகலியாமே. கலைகள் அறுபத்து நான்கையும் மூன்று உலகிலும் அமையும் வாழ்க்கை தன்மையையும் அளிக்கக்கூடிய பெரும் தலைவர் சிவன் வசிக்கும் ஊர் எதுவென்றால் தேவர்கள் வணங்கும் திருப்புகலியே. வண்டீரை மதிச்சடை மிளைத்த புனல் சூடி பண்டெரிகையாடு பரமன் பதியதென்பார். புண்டரிக வாசமது வீச மலர் சோலை தெண்டீடை கழற்பொலி திருப்புகலியாமே. பிறைமதியும் கங்கையும் சூடி தீயை கையில் கொண்ட பெருமான் அருளும் ஊர் எதுவென்றால் தாமரையின் மணமும் சோலை மலர்களின் மணமும் கடல் வளமும் மிகுந்த திருப்புகலி ஆகும். பாவுணர் சிந்தையவர் பத்தரோடு கூடி நாவன மந்தணன் விருப்பிடம் தென்பர். பூவனவு சோலையிருண் மாலெதிர் கூர்த் தேவன விழாவளர் திருப்புகலியாமே. அடியார்களின் சிந்தையில் உறைபவர் அறவொளியில் உள்ள சொற்களில் தோய்ந்த அந்தணர் பாடும் இறைவன் விரும்பியிருக்கும் இடம் எதுவென்றால் மலர்கள் பூத்த சோலையில் மாலை சாற்றி வழிபாடும் திருவிழாக்களும் நடக்கும் திருப்புகலியாகும். மைதவ முழுமாடிரன் மா நடனமாதாடி கைவளை னோடு கலந்த பதியென்பர். செய்பணி பெருந்தெழு முருத்திரர்கள் கூடி தெய்வம தினக்குறு திருப்புகலியாமே. நீலகண்டத்துள் நடம்புரிந்து உமையோடு வீற்றிருக்கும் திருத்தலம் எதுவென்றால் திருத்தொண்டு என்று அதில் மிகுதியாக செய்து வரும் சிவகணத்தவர்கள் கூடியிருக்கும் திருப்புகலியாகும். முன்னமிரு மூன்று சமயங்களவை ஆகி பின்னையருள் செய்த பிறையால் நுரைக்கோயில் புன்னைய மலர்பொழில் கலக்கி கினலொளி காட்ட செந்நெல் வயலார் தரு திருப்புகலியாமே. அறுவகை சமயத்தாருக்கும் அருள் தந்து இளமதி சூடிய எம் பெருமான் எழுதி அருளுள்ள கோயில் புன்னை மரங்கள் சூழ சங்கு மணி போல ஒளி வீசும் வயல்கள் சூழ்ந்த திருப்புகலியாகும்.
வங்கமலி யுங்கடல் விடத்தினை நுகர்ந்த அங்கணன் நிறுத்தி செய்திருக்கும் இடம் என்பர். கொங்கண வியன்பொழில் மாசு பனிமூச தெங்கணவு தேன்மலி திருப்புகலியாமே. கடலில் தோன்றிய நஞ்சை உண்டு முக்கண் கொண்ட பெருமான் எழுந்து அருளியுள்ள பதி எதுவென்றால் தென்னை மரங்கள் சூழ்ந்துள்ள திருப்புகலியாகும். நல்குரகும் இன்பமும் நலங்களவை ஆகி வல்வினைகள் தீர்த்தருளும் மைந்தனிடம் என்பர். பல்குமடி யார்கள் படியார விசைப்பாடி செல்வமறையோருரை திருப்புகலியாமே. வறுமையும் இன்பமும் தந்திடும் ஈசனே, நீ கொடிய வினைகளை தீர்த்து அருள் புரிபவன். இந்த அமுதன் அடியார்களுக்கு அருளும் தலமாகவும் இசைப்பாடல்கள் முழங்கும் தலமாகவும் விளங்குவது திருப்புகலியாகும். பரப்புறு புகழ் பெருமையாளன் வரை தன்னால் அரக்கனை அடைத்தருளும் மண்ணிலிடம் என்பர். நெருக்குறு கடற்றினை கண் முத்தமணி சிந்த செருக்குறு பொழிற்பொலி திருப்புகலியாமே. இராவணனை அடக்கி அருள் புரிந்த வள்ளல் அவன். அவன் அருளும் இடம் எதுவென்றால் முத்தையும் மணியையும் ஒரு சேர கொண்டு வரும் செல்வ சிறப்பு மிக்க திருப்புகலியாகும். கோடலோடு கூன்மதி குழையாய சடை தன்மேல் ஆடவரும் வைத்தருளும் மப்பினவர்க்கு நேடவ வெறியாக இரு பாலுமடி பேணி தேட உறையுந் நகர் திருப்புகலியாகும். வெண்காந்தள் மலரும் பிறைச் சந்திரனும் சடையில் சூடி பாம்பை வைத்த எம் தந்தை திருமால் பிரம்மனுக்கு தீப்பிழம்பாகி இருபுறமும் திருவருள் புரிந்தது திருப்புகலியாகும். கற்றமண ருற்றவர் தோற்றவை செய்த குற்றமொழி கொள்கைதிலா பெருமானூர் பொற்றொடி மடந்தையரும் மைந்தர் புலனைந்தும் துஞ்ச செற்றவர் விருப்புறு திருப்புகலியாம். மெய்நூல்கள் கற்காத சமணர் உரைகளை நீக்கிவிட்டு ஈசன் விளங்கும் ஊர் ஆணும் பெண்ணும் மனதை அடக்கி ஞானியாய் விளங்கும் திருப்புகலியாகும். செந்தமிழ் பரப்புறு thirupukali தன்மேல் அந்த முதலாகி நடுவாய் பெருமானை பந்தனுரை செய் தமிழர்கள் பத்துமிசை கூற வந்தவனர் மேத்துமவர் வானமுடையாரே. இறைவன் பெருமையை தமிழ் உரை செய்து பரப்பும் திருஞான சம்பந்தன் திருப்புகலியில் செய்த திருப்பதிகத்தை இசையோடு பாடுபவர்கள் சிறப்படைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.